காலையிலேயே தோனி ரசிகர்களுக்கு இடியாய் விழுந்த செய்தி. இப்போ சந்தோஷமா? ஒரு நல்லது. மிகவும் த்ரில்லாக நடைபெற்ற நேற்றைய ஆட்டத்தில் சென்னை அணி வெளியேறியது. சென்னை அணியின் ரசிகர்கள் பலரும் இந்த முறை கோலிக்காக ஆர்சிபி வெல்லட்டும் என வெளிப்படையாக பேசி வந்த நிலையில் மைதானத்தில் தோனி கண்ணில் உலக கோப்பையில் எப்படி ரன் அவுட் ஆகி வெற்றி வாய்ப்பு இழந்த போது அவர் கண்களில் வலி தெரிந்ததோ அதே வலி நேற்றைய தோனி கண்ணில் தெரிந்தது. இதை பார்த்த பல தோனி ரசிகர்கள் கண்ணீர் விட்டனர். என்னதான் தோனிக்கு வயசாகிவிட்டது என பலர் பேசி வந்தாலும் நேற்றைய தினம் அவர் அடித்த சிக்சர் மொத்த ரசிகர்களையும் சற்று மிரளச் செய்துதான் இருக்கிறது. நேற்றைய தினம் அவர் அடித்த சிக்சர் மொத்த ரசிகர்களையும் சற்று மிரள வைத்திருக்கிறது. தோனி களத்தில் நின்றவரை ஆர்சிபி அணியால் வெற்றியை நினைத்து பார்க்க முடியவில்லை. அப்படியே பழைய தோனியை நினைவுபடுத்தியது. இப்படி போட்டி முடிய இன்று காலை முதலே சிஎஸ்கே அணி நிர்வாகத்திடம் தோனிதான் தொடரில் இருந்து ஓய்வு பெறுவதாக முடிவு செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறாராம். முறைப்படி இதன் அறிவிப்பை தோனி விரைவில் வெளியிட இருக்கிறாராம். இந்த செய்தி தற்போது தோனி ரசிகர்களுக்கு இடியாய் இறங்கி இருக்கிறது. இது ஒரு புறம் என்றால் தோனி விரைவில் இரண்டு விஷயங்களில் கவனம் செலுத்த இருப்பதாகவும், குறிப்பாக இந்தியாவின் மிகவும் பலம் வாய்ந்த அரசியல் கட்சியிலிருந்து தோனிக்கு கட்சியில் இணைய தொடர்ச்சியாக அழைப்பு வந்த வண்ணம் இருக்கிறதா மற்றும் இந்திய அணியின் ஆலோசகராக தோனி வர வேண்டும் எனவும் முக்கியமாக பிசிசிஐ தரப்பில் இருந்து தோனிக்கு அழைப்பு சென்றிருக்கிறதா. மொத்தத்தில் தோனி எங்கிருந்தாலும் அவருக்கு என தனி ரசிகர் வட்டாரம் இருப்பதாலும் மேலும் எதையும் அமைதியான முறையில் முடிவெடுக்கும் பக்குவம் இருப்பதாலும் தோனி எந்த முடிவு எடுத்தாலும் கிரிக்கெட்டில் ஜொலித்தது போலவே அரசியலானாலும் எதுவானாலும் தோனி வெற்றி பெறுவார் என திடமாக நம்புகின்றனர் தோனி ரசிகர்கள். அரசியலில் தோனி இணையும் பட்சத்தில் அது அவருக்கான வெற்றியாக மட்டுமின்றி அவர் இணையும் கட்சிக்கான வெற்றிக்காகவும் அமையும் என்று அடித்து கூறுகின்றனர் விஷயம் அறிந்தவர்கள்.
போ, அதுக்கு இடம் விடுங்க, போட்டோம் காட்டுக்கு போட்டோம். இப்படிக்கா வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, அது போட்டு வா. போடா கணேசா, போடா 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 போடா. ஏ சிம்பைனா இப்படிக்கா வேணாண்ணா, சுத்தலாம் இப்படி இடம் விட்டுருங்க, நான் அது போட்டோம் ஃப்ரீயா விட்டுறணும். பிடிக்கிற பிடிக்கிற அது அப்படியே அப்படியே லக்கு நேகிரி அப்படியே ரிட்டர்ன் அப்படியே ஜம்ப் பண்ணி அப்படியே எகிரி உக்காந்துருவோம் மேலே. போய் பாரு, போ. சரி நீ சொல்ற, எல்லாரும் சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே போ போறேன்னு இல்லை பாக்குது.
அண்ணா அந்த சைடு போயிடாண்ணா.